Karthigai Deepam serial இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து ரேவதியை எப்படியோ வந்து சம்மதம் வந்து சொல்ல சொல்கிறாங்க. நான் உன் காதலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன், பதிலுக்கு நீ எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமும் இல்லாமல் சைலண்ட்டாக வந்து சொல்லிடுறாங்க. ஆமாம், எனக்கு கல்யாணத்தில் விருப்பங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரி கிட்டே வந்து அவங்க பொண்ணு ரேவதி வந்து சொல்லிடுறாங்க. மயில் வாங்கின மாதிரி ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்துட்றேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளையை நான் வந்து ஏற்றுக்கணுன்னா நீங்கள் எனக்காக ஒரு காரியம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேணும்னு கேளு, நீ எது கேட்டாலும் நான் உனக்காக செஞ்சு தரேன், அது என்னோட கடமை. நீ கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டல, பரிபூர்ணமாக எனக்கு சம்மதங்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து சொல்லிடுறாங்க. சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே இவன் என்ன கேட்க போகிறா, அதுவும் இது வேணும்னா அது வேணும் அப்படின்னா அவள் என்ன கேட்க போகிறான்னு அது புரியலங்கிற மாதிரி சந்திரலேகா மயில் வாங்கணும் எல்லோரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா வந்து சொல்லு, உங்கள் அப்பாவுக்கு என்ன, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது பாட்டியை வந்து போய் பார்க்கணும், பரமேஸ்வரி அம்மாவை, அதே மாதிரி ராஜாவை தாத்தாவை பார்க்குறதுக்கு நீங்கள் சம்மதம் வந்து தரணும் அப்படின்னு சொன்னோன்னே நீ இந்த விஷயந்தான் கேட்பானே எனக்கு தெரியாமல் போச்சு, தெரிஞ்சிருந்தா நான் இதுக்கு ஒத்துருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என்னம்மா நீங்கள் எனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, சாமுண்டீஸ்வரி எப்போதுமே வந்து எந்த வாக்குறுதியாக இருந்தாலும் நிறைவேற்றுவாங்க, அப்போனா நான் வந்து நிறைவேற்றணும் தான், நீ என்கிட்ட கேட்டிருக்க, நான் உனக்கு எப்படி இருந்தாலும் செஞ்சு கொடுத்துருவேன்னு. என்ன வேணான்னு கேட்கலாமா, உனக்கு நான் கொடுத்துருக்கிற லிமிட்டு என்னமோ அதுக்குள்ளே தான் நீ கேட்டாகணும். நீ நகை நட்டு எது கேட்டிருந்தாலும் நான் உனக்கு வாங்கி கொடுத்துருப்பேன். எனக்கு அது மேலெல்லாம் ஆசை இல்லைம்மா, எனக்கு என் அப்பாவும் தாத்தாவும் பாட்டியும் மீட் பண்ணணும்னு எனக்கு ஆசை, தயவு செஞ்சு எனக்காக இதை யோசித்து பார்க்க மாட்டியா? ஏய், என்னோட வலி வேதனை இத்தனை நாளாக நான் ஏன் கோவமாக இருக்கேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருந்துச்சு. அப்போ நீ இந்த மாதிரிலாம் நொரநாட்டியமாக பேசியிருந்தேன்னா சரி ஏதோ தெரியாமல் பேசுகிறா அப்படின்னு நினச்சி நான் விட்டுருப்பேன். ஆனால் என்னோடய வலி, என்னோடய வேதனை, அன்றைக்கி என்னென்னலாம் நடந்துச்சு, உங்கள் பாட்டி எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த A to Z எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறமேட்டுக்கும் அந்த வீட்டுக்கு நீ சப்போர்ட் பண்ணுறன்னா என்ன காரணம்? இவ்வளோ நேரம் ஃபஸ்ட்டு நீ கல்யாணம் வேணான்னு சொன்ன, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ இப்போ வந்து இங்கே நிற்கிறேன்னா என்னங்க இதெல்லாம் உங்கள் ஏற்பாடா அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. நான் மாட்டுக்கும் செவனேன்னு நிற்கிறேன், நீயாச்சு உன் பொண்ணாச்சு, உன் பொண்ணு கேட்டதுக்கு சம்மதம் சொன்னேன்னா நான் மாட்டும் எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு வர போகிறேன். என்ன சொல்கிறீங்க? நான் ஒன்றும் முழுசாக சொல்லி முடிக்கலம்மா, நீ இல்லைன்னு சொல்லிட்டேன்னா நான் எப்போதும் போல் இப்படி தான் நிற்பேன். டிப்டாப்பாக வந்து ரெடி ஆகிருக்கீங்களே, உங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணுன்னு தானே அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா இந்த விஷயத்தில் வந்து என்னை போட்டு வந்து இழுக்கிற, நான் சண்டைக்குன்னு போகிறவனா, நீ என்ன சொல்கிறியோ அதை கேட்டு தானே இத்தனை நாளாக இருந்திருக்கேன்.
சந்திரலேகா வந்து சொல்கிறாங்க, மாமாவை பற்றி உனக்கு தெரியாதாக்கா? அவர் எப்போதும் நம்ம பேச்சு தான் கேட்பார். ஆனால் இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருக்கு, நீ யோசிச்சு பேசு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நான் யார் பேச்சையும் கேட்டு நான் வந்து இதை தான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு முடிவெடுக்கலை, நீ தாம்மா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. எனக்கு கல்யாணம் ஒன்று நடக்கணும்னா இந்த விஷயம் கண்டிப்பாக நடந்தாகணும், அப்பாவும் பாட்டி தாத்தா எல்லாரும் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அது கனவுல கூட நடக்காது. நான் சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுமா, அவங்களுக்கு இருக்கிற பிடிவாதம் எனக்கு இருக்காதான் என்ன? நீ 8 அடி பாஞ்சனா நான் 16 அடி பாய்வேன். என்னடா அது சாமுண்டேஸ்வரிங்கிற மரியாதை இல்லாமல் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அத்தை வர வர உங்கள் வீட்டில் உங்களுக்கே மரியாதை இல்லாமல் போயிடுச்சுன்னு மயில் வாகனம் ஒரு ஃபுல்லோவில் வந்து உளர்றாங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை தூக்கி எதுவும் கோவத்தில் எதுவும் அடிச்சிடாதீங்க, நான் ஏதோ சாஃப்டாக வந்து மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த இடத்துல சும்மானு இருக்க மாட்டியாப்பா, நீ வேற நடுவில் நடுவில் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் என் பக்கத்திலே நில்லு கார்த்தி, அவங்கக்கிட்ட நான் சத்தம் போட்டு பேசிட்டேன், ஏதாவது தூக்கி போட்டாங்கன்னா பிடிச்சிரு கரெக்டாக, அப்போனா நான் நவுந்து போகிறேன். ஏய் என்னப்பா நவுந்து போகிறேன், நான் உன் பின்னாடியே வந்து நிற்கிறேன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து கார்த்தி பின்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏங்க உங்கள் பொண்ணோட ஆசையை வந்து எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றுறேன்னு தானங்க சொன்னீங்க, நிறைவேற்ற வேண்டியதானே, அவரும் பாவம் தானேங்க. உங்களுக்கு அவங்க குடும்பத்தை மன்னிக்க தோணலைன்னா அப்படியே விட்டுருங்க, அவர் மட்டும் இந்த ஒரு வாட்டி பார்த்துட்டு வர்றதுனால என்ன வரப்போகுது, யோசிச்சு பார்க்கலாமே. உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்கணும்னா பார்த்துக்கங்க, இல்லாட்டி சிவனாண்டி ஏதாவது பிரச்சனை கிரச்சனை பண்ணிட போகிறான் அப்படின்னு சொன்னோன்னே, இவன் வேற குலசாமின்னு வேற சொல்லிட்டாங்க, கார்த்தி வேற சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி நம்ம பெர்மிஷன் கொடுப்போமா வேணாமாங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன்னொன்னே, சூப்பர் மேடம் அசத்திட்டீங்க போங்க அப்படின்னு கார்த்தி வந்து பேசிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. எங்கள் அம்மா என்னத்தை சொன்னாங்கன்னு நீ என்ன சூப்பர் மேடம்ங்கிற, எங்களுக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி அந்த இடத்துல துர்கா, ரேவதி, ஸ்வேதா எல்லாரும் கேட்டோன்னே, உங்களுக்கா ஒன்றும் புரியல, இவ்வளோ நாளாக வந்து பரமேஸ்வரி ராஜா தாத்தாவை கேட்டோன்னே வந்து மேடம் வந்து எப்படியெல்லாம் கோவப்படுவாங்க, இப்போ நீங்கள் கேட்டதுனால யோசிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போதே உங்களுக்கெல்லாம் தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.